ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம எப்படி பாசிட்டிவாக இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பாசிட்டிவாக இரு, பாசிட்டிவாக செய் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பாசிட்டிவாக எப்படி எல்லா நேரமும் இருக்கிறது அப்படின்னு நமக்கு தோணும். எல்லாம் இந்த கதையை கேட்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான். அதை நீங்களும் கேளுங்க. ஒரு கம்பெனியில் பாலான்னு ஒருத்தங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எப்போவுமே பயங்கர ஆக்டிவாக ஹாப்பியாக இருந்துகிட்டே இருப்பாங்க. அங்கே வேலை பார்க்குற எல்லாருக்குமே அவங்கள பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. இவன் மட்டும் எப்படி இவ்வளோ ஹாப்பியாக இவ்வளோ ஜாலியாக சந்தோஷமான மூட்லேயே இருக்கான் அப்படின்னு தோணிட்டே இருக்கும். ஒரு நாள் அந்த கம்பெனிக்கு புதுசாக சிவான்னு ஒருத்தன் வந்து வேலைக்கு சேர்றாங்க. அந்த சிவா பாலாவை கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. பாலா மட்டும் எப்படி ரொம்ப சந்தோஷமா ஆக்டிவா இருக்கான்னு பார்த்தாங்க. சிவாட்ட போய், எப்படி நீ மட்டும் இவ்வளோ சந்தோஷமா இருக்க, எல்லாத்தையும் பாசிட்டிவா பாக்குற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பாலா சிரிச்சுக்கிட்டே சொல்றான், ஒவ்வொரு நாள் காலையிலையும் நான் எந்திரிக்கும் போது நான் எனக்குள்ளேயே கேட்டுப்பேன், இப்போ உனக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கு. நீ சந்தோஷமான விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இன்னைக்கு ஃபுல்லா சந்தோஷமா இருக்க போறியா, இல்லை சோகமான விஷயத்தை எதையாவது நினச்சிக்கிட்டு நாள் ஃபுல்லா டல்லா இருக்க போறியா அப்படின்னு எனக்குள்ள நானே கேட்டுப்பேன். நாள் ஃபுல்லா டல்லா எதுக்கு இருக்கணும், சந்தோஷமான விஷயத்தையே யோசிக்கலாம் அப்படின்னு அதையே சூஸ் பண்ணி நாள் முழுக்க சந்தோஷமாவே இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இதை கேட்டுட்டு இருந்த சிவாவும், ம் சரி ஓகே, உனக்கு ஏதாவது கெட்டது நடந்துச்சுன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு பாலா சொல்லியிருக்காங்க, அங்கேயும் எனக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கு. எனக்கு நடந்த கெட்டதையே நினைச்சு நொந்து போய் உட்காரணுமா, இல்லை எனக்கு நடந்த தப்புல பாடம் ஏதாவது இருக்கான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். நொந்து போய் உட்கார்ந்துட்டு இருந்தா அப்படியே உட்கார்ந்துட்டு தான் இருக்க வேண்டியதுதான். அதனால நடந்த தப்பு ஏன் நடந்துச்சு அப்படின்னு யோசிச்சு அதை திரும்ப நடக்க விடாம பார்த்துக்கலாம் அப்படின்னு அதையே சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுட்டு இருந்த சிவா, சரி ஓகே, யாராவது உன்னை பத்தி தப்பா பேசுனா அப்ப நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு பாலா சொல்லியிருக்காங்க, அப்பவும் என்கிட்ட ரெண்டு சாய்ஸ் இருக்கு. அவங்க தப்பா பேசுனதை நினைச்சு அப்செட் ஆகலாமா, இல்லைன்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு பாசிட்டிவ் சைடு இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்ப்பேன். தப்பா பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, அவங்கள போய் நான் திருத்த முடியாது. ஆனா அவங்க பேசுனதுல இருந்து ஏதாவது பாசிட்டிவ் இருந்துச்சா அப்படின்னு பார்ப்பேன். அது என்ன மாத்திக்க ஹெல்ப் பண்ணும், அதனால நான் அதவே சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாலா தொடர்ந்து சிவா கிட்ட சொல்லியிருக்கான், நம்மக்கிட்ட எப்போவுமே ரெண்டு சாய்ஸ் இருக்கு, அதுல நம்ம எதை சூஸ் பண்றோங்கிறதுல தான் நம்ம லைஃபே இருக்கு. ஒரு சாய்ஸ் நம்மளை எப்பவுமே வருத்தப்பட வச்சுக்கிட்டே இருக்கும், இன்னொரு சாய்ஸ் நம்மளை சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே நல்ல மூட்லேயே வச்சுருக்கோம். என்கிட்ட ஃபஸ்ட்டு சாய்ஸ் எடுத்தால் நம்மளை வேலை செய்ய விடாமல் முடங்கி போட்டுரும். ஆனால் ரெண்டாவது சாய்ஸ் எடுத்தால் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கலாம், உன்னை சுற்றி இருக்கவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கலாம் அப்படின்னு பாலா சொல்லியிருக்காங்க. இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் பாலா வேற ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டாங்க, சிவாவும் வேற ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு பாலாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சிவாக்கு நியூஸ் வந்திருக்கு. பாலா எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படின்னு விசாரிச்சுட்டு சிவா போய் பார்த்துருக்காங்க. அப்போது பாலாவை பார்த்து சிவா, இது ரொம்ப பெரிய ஆக்சிடென்ட்டுன்னு கேள்விப்பட்டேன், ஆப்ரேஷனே ரொம்ப நேரம் நடந்துச்சாமா, நீ உயிர் தப்பிச்சதே ரொம்ப அதிசயம் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேசிக்கிறாங்க. அந்த நேரம் உனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சிவா கேட்குறாங்க. அதுக்கு பாலா சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கான், பெரிய ஆக்சிடென்ட் தான், என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்தப்ப டாக்டர் ஃபேஸை பார்த்தே நான் பயந்துட்டேன். ஆனால் அப்போவும் என்கிட்ட ரெண்டு சாய்ஸ் இருந்துச்சு, சாக போகிறோமா இல்லை வாழ போகிறோமான்னு. செத்தா என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது, ஆனால் வாழ்ந்து பார்க்கலான்னு முடிவு பண்ணி டாக்டர் கிட்ட சொன்னேன், டாக்டர் வாழலான்னு முடிவு பண்ணிட்டேன், அதனால எனக்கு எதுவும் நடக்காது, நீங்கள் தைரியமாக ஆப்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு பாலா சொல்லியிருக்காங்க. இதுதாங்க லைஃபு. என்றைக்குமே நம்மக்கிட்ட ரெண்டு சாய்ஸ் இருக்குது. நம்ம நெகட்டிவாக சூஸ் பண்ணி வருத்தப்பட்டு உட்காந்துருக்குமா, இல்லை பாசிட்டிவாக முன்னோக்கி எடுத்துக்கிட்டு போகிறோமா? நெகட்டிவாக இருந்தால் உட்காந்து அழுதுகிட்டே இருக்க வேண்டியதான், அதுக்கப்புறம் எதுவுமே நடக்காது. ஆனால் பாசிட்டிவாக சந்தோஷமாக இருந்து பாருங்க, இந்த உலகமே உங்கள் பின்னால் வரும். பாலா சொன்ன ரெண்டு சாய்ஸ் நமக்கும் டெய்லி இருக்குது. காலையில் எந்திரிக்கும் போது நமக்கு நடந்த நல்ல விஷயத்த மட்டும் யோசிச்சுட்டு எந்திரிங்க, அந்த நாள் ஃபுல்லாக நல்லாயிருக்கும். கெட்ட நாளாக கெட்ட விஷயத்தை யோசிச்சுட்டு எந்திரிச்சா அந்த நாள் ஃபுல்லாக வீணாக போயிடும். சந்தோஷமாக பாசிட்டிவான விஷயத்த மட்டுமே யோசிச்சு நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் சந்தோஷமாக வச்சுருப்போம். Thank you. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.